Hello friends, welcome to ஆரோக்கிய சமையல். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு snacks recipe தான் பண்ண போகிறோம். இது ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். இதையும் நம்ம போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இது கூட சேர்த்துடலாம். இது வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இது நான் வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். நம்ம போட்ட வெங்காயம், தேங்காய், சீரகம் எல்லாமே வந்து நல்லா அரைப்பட்டுடுச்சு. நம்ம வந்து இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதங்கிடுச்சு. நம்ம மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். ஸ்டவ்வை வந்து சிம்ல வச்சுட்டு இதெல்லாம் போட்டுடலாம். நம்ம அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள். இதெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதில் வந்து ஒரு மூணு முட்டை வந்து வேக வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் நம்ம இது கூட போட்டுடலாம். இப்போ மசாலா முட்டை எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மசாலா எல்லாமே முட்டையோட ஒன்றா சேரணும். அதனால தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சமாக மல்லி இலை போட்டுக்கலாம். மல்லி இலை போட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சுக்கலாம். இந்த மசாலா முட்டை எல்லாமே நல்லா ஒன்றா ஆகணும். எல்லாத்தையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதை இதில் போட்டுக்கலாம். இந்த மாவு கூட நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சிருந்த இந்த தேங்காய், சின்ன வெங்காயம், ஜீரகம்லாம் போட்டு அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதையும் இது கூட போட்டுடலாம். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு கிளாஸ்ல வந்து நான் சூடான தண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நமக்கு இடியாப்ப மாவு மாதிரி வேணும். அதனால வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி இதை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ண பிறகு லைட் சூடாக இருக்கும்போது நம்ம கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் வந்து கொஞ்சமாக இதுக்கு மேலே ஆயில் சேர்த்துக்க போகிறேன். இந்த மாவு வந்து காயாமல் இருக்கணும், அதுக்கு வேண்டி கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுல இருந்து நம்ம கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸாகவே பிடிச்சி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த சைஸ்க்கு வந்து நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையுமே உருட்டி எடுத்துக்கிட்டேன். ஒன்றரை கப் பச்சரிசி மாவு போட்டிருந்ததுனால இத்தனை நேரம் கிடச்சிருக்கு. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா மாவு வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. நம்ம உருட்டி வச்சிருந்த மாவுல இருந்து ஒன்று எடுத்துக்கலாம். இதை வந்து கையில் வச்சுட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் மெல்லிஸாக வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ண பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல முட்டை, அதை எடுத்து இதை வந்து சென்டரில் வச்சுக்கலாம். கொஞ்சமாக வச்சுக்கலாம், நிறைய வச்சுட்டா வெளியே வந்துடும். கொஞ்சமாக வச்சுட்டு இதை வந்து நல்லா கவர் பண்ணிக்கலாம். இந்த மசாலா வந்து வெளியே வரக்கூடாது, அந்த அளவுக்கு எல்லா பக்கமும் நல்லா க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மசாலா வச்சு க்ளோஸ் பண்ணிட்டேன். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். நான் எல்லாத்தையும் இப்போ மசாலா உள்ளே வச்சு உருட்டி எடுத்துக்கிட்டேன். எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு கடாயில் தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன். இது வந்து நல்லா சூடாயிடுச்சு. நம்ம வந்து இப்போ ரெடி பண்ணி வச்சிருந்ததை வந்து ஆவியில் வச்சு தான் வேக போகிறோம். அந்த பிளேட்டை வந்து நம்ம இதில் சென்டரில் வச்சிடலாம். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம வந்து இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆறின பிறகு இதுலேருந்து எடுக்கலாம், இல்லைன்னா வந்து உடஞ்சிரும். நல்லா ஆறதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை போட்டுடலாம். மல்லி இலை போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். இதில் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா திக்காக இருக்குது, நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கணும் இந்த மாதிரி. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து சூடான பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த இந்த உருண்டை எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா ஆறிடுச்சு. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த மசாலாவில் வந்து இதை வந்து நல்லா போட்டு எல்லா பக்கமும் இந்த மசாலா கவர் ஆகும்படி பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் நல்லா கவர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இது ஆயிலில் வச்சிடலாம்.
எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம மீதி இருக்கிறத இதுக்கு மேலே வந்து அப்படியே ஊற்றிக்கலாம் லைட்டாக. நம்ம மேலே போட்டிருக்க இந்த மசாலாவோட ஸ்மெல்லு போகணும். லைட்டாக வந்து இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம மேலே போட்ட மசாலா வந்து எல்லாமே நல்லா கவர் ஆயிடுச்சு பாருங்க. அதுக்கு மேலே இப்போ நம்மளோட snacks வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிடலாம். ரெண்டான சாப்பிட்டா போதும், வயிறு வந்து ரொம்ப ஃபில்லாக இருக்கும், ரொம்ப நேரம் பசி எடுக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.